நண்பர்களே, இன்று 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் குணநலன்களும் பலன்களும் என்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆறாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் துக்கத்தையும் மகிழ்ச்சியையும் ஒன்றாக பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எதை கண்டும் அஞ்ச மாட்டார்கள். தங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகவும் அக்கறை கொள்வார்கள். வலிமையாக இருப்பார்கள். மன உறுதியுடன் இருப்பார்கள். வசீகரமான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நல்ல குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் அழகிற்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அனைவரிடமும் மிகவும் இனிமையாக பழகக்கூடியவர்களாகவும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தன்னை சுற்றியுள்ள அனைவரும் மகிழ்ச்சியாகவும் நன்றாகவும் இருக்க வேண்டும் என்று மனதார நினைப்பவர்களாக இருப்பார்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று வாழ்பவர்களாக இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.